ஓம் விக்னேஸ்வராய நமக. நம குலதேவதாமுனியப்ப சுவாமியே நமக. பேரன்புமிக்க குக்கு மீடியா சேனல் நேயர்களுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமியின் இனிய அன்பு வணக்கங்கள். கருணை, அன்பு, நிதானம் இவைகளையெல்லாம் கொண்ட Dhanusu ராசி அன்பர்களே, குரு பார்க்க கோடி நன்மை. உங்கள் ராசிநாதனாகிய குரு பகவான் உங்கள் ராசியை பார்த்துக்கிட்டு இருக்கிறது இன்னும் சிறப்பான நன்மை. இவையெல்லாம் பெறக்கூடிய யோகம் பெற்ற Dhanusu ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு ஜூலை மாதத்திற்கான பலாபலன்களை முதல்ல தெரிஞ்சுங்க. முதல்ல ஒரு யோகங்கள் கிடைக்க வேண்டும் என்றால் கிரகங்கள் நன்றாக இருந்தால் உங்களுக்கு போதும். அதாவது கிரக அமைப்புகள் நமக்கு நல்லா இருந்துச்சுன்னா நல்ல யோகங்கள் கிடைக்கும். அதன்படி முயற்சிக்குரிய மூன்றாம் பாவத்துல சனி பகவானும் ராகு பகவானும் அமர்ந்திருக்காங்க. உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல ஆட்சி பெற்று சுக்கிரன் அமர்ந்திருக்கின்றார். ஏழாம் இடத்துல குரு பகவானும் சூரிய பகவானும் அமர்ந்திருக்கிறாங்க. எட்டாம் இடத்துல புத பகவானும், ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல செவ்வாய் பகவானும் அவரோடு கேது பகவானும் அமர்ந்திருக்காங்க. இதுதான் இந்த மாதத்திற்கான கிரக அமைப்புகள். இது இந்த மாதத்துல 17ஆம் தேதி வர, 17ஆம் தேதி சூரிய பகவான் கடகராசியிலையும், கடகராசியிலே கூடிய புத பகவான் மிதுன ராசிக்கு போயிடுவார். இதுதான் கிரக மாறுதல்கள். Dhanusu ராசி என்பதே பொதுவாக ஒரு கிரகம் தன் வீட்டை பார்ப்பது சிறப்பு. அந்த விதிப்படி குரு பகவானே உங்க வீட்டை பார்க்கறதுனால இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். அப்போ ஓராண்டு காலகட்டங்களும் அவர் நம்ம ராசியை பார்த்துட்டு இருப்பாரு. அப்ப இந்த மாசத்துல மட்டும் என்ன குறிப்பான பலன்கள் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எதிரி ஸ்தானாதிபதியாகிய சுக்கிர பகவான் வலுத்து அமர்ந்திருக்கின்றார். அப்ப அந்த வலுத்த கிரகம் நமக்கு ஒரு சிறு பிரச்சனையை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு உண்டு. ரெண்டாவது, புதன் அட்டமஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். மறைந்த புதன் நிறைந்த பலனை தருவார். அதனால யோக பலங்கள் கிடைக்கக்கூடிய மாதமாக இருந்தாலும் சற்று நிதானமான போக்கு நன்மை தரும். எவ்வளவுதான் பிரச்சனைகள் இருந்தாலுமே குருவின் பார்வை உங்களுக்கு நன்மைகளையே நிறைய கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. பொதுவாக பணம் இல்லாம எதுவும் நடக்காது. அந்த வகையில பாத்தீங்கன்னா தனாதிபதியாகிய சனி பகவான் மூன்றாம் இடத்துல அமர்ந்திருக்கப்ப பண பொருளாதாரம் மேம்படக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டு. குடுக்கல் வாங்கல நல்ல ஒரு முன்னேற்றத்தை காணக்கூடிய வாய்ப்பு உண்டு. கடன் சார்ந்த விஷயங்களை பொறுத்தளவுக்கு சீக்கிரமா அடையக்கூடிய அளவு வாய்ப்பு உண்டு. குறிப்பாக சொல்ல போனோம்னா இஎம்ஐ கட்டுறது, தவணை கட்டுறது, வட்டி கட்டுறது, இதெல்லாம் சரியான நேரத்தில் சரியான முறையில் கரெக்டாக நடக்கிறதுக்கான யோகங்கள் உண்டு.
தேவையற்ற கடன்களையோ அல்லது தேவையற்ற சில விஷயங்களில் ஈடுபடுவதை தவிர்த்தல் நலம்தான். ஏன்னா ஆறாம் இடத்துல வலுத்த கிரகம் அமர்ந்திருக்கிறது. அடுத்து பாக்கியஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கிற செவ்வாய் நல்ல பலனை தரப்போறார். சுப மங்கள யோகங்கள் அனைத்துமே தர்றதுக்கு அவரால் மட்டும்தான் முடியும். எண்ணிய செயல்கள் யாவும் இனிதே நிறைவேற்றி கொடுப்பார். குறிப்பாக சொல்ல போனோம்னா திருமணமாகாதவங்களுக்கு கல்யாணத்தை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. வீடு வண்டி வாகன யோக சேர்க்கைகள் ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு ஃபேவரபுளாக அமையணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை எல்லாத்தையும் அமைச்சு கொடுக்குற அளவுக்கு அந்த செவ்வாயுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்குது. ஒரு விஷயம். ரெண்டாவது, தொழில் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு இந்த மாதம் அருமையான மாதம். துவக்கத்தில் வந்து கொஞ்சம் சிரமமாக இருந்தாலுமே ஆடி மாதத்திலிருந்து பார்த்தீங்கன்னா நல்ல பலன்கள் நிறைய கிடைக்க போகுது. ஏன்னா தொழில் ரீதியாக பெரிய லெவலில் முன்னேற்றம் அடையக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உண்டு. அப்போ தொழிலாளர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். வியாபாரத்தில் பல நுணுக்கங்களை கற்றுக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும். அதே மாதிரி வியாபாரத்தில் முன்னேற்றத்துக்கான ஏற்பாடு போல நடக்கும். புது புது அபிவிருத்தி செய்யறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். இது எல்லாம் தொழில் வியாபாரத்தில் சிறந்து விளங்கும். உத்தியோகஸ்தர்களை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலகட்டங்களில் கொஞ்சம் மத்தியமான பலன்கள் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கறதுக்கு வந்து ஆட்கள் வந்து கொஞ்சம் குறைவாக இருப்பாங்க. அதாவது உங்களுக்கு மேலதிகாரிகள் வந்து சரியாக ஒத்துழைக்க மாட்டாங்க. உங்களுக்கு கீழ் பணிபுரியக்கூடிய நபர்கள் வந்து கொஞ்சம் முரண்பட்டு நடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இவை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த உத்தியோகஸ்தர்களுக்கும் கலைத்துறை, கட்டிடத்துறை, வேற துறை சார்ந்தவர்களுக்கு பூராமே இந்த மாதிரி சில பிரச்சனைகள் ஆரம்ப காலகட்டங்கள் ஏற்படுற வாய்ப்பு உண்டு. அது பின்பகுதியில் வந்து சரி செய்யப்படுகிற அளவுக்கு யோகங்கள் உண்டு. அடுத்த முதல் முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, பெண்களுக்கு கணவன் மனைவி உறவு அந்யோன்யப்படும். துவக்கத்தில் வந்து உங்களுக்கு கணவருடைய ஒத்துழைப்பு கொஞ்சம் கிடைக்கிறத கொஞ்சம் சிக்கல்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதாவது அவருடைய ஒர்க் ப்ரெஷராலேயோ அல்லது அவர் வீட்டு சைடில் இருக்கக்கூடிய நபர்களால் வந்து உங்களுக்கு தொல்லைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஆனால் ஆடி மாதம் துவக்கத்தில் இருந்து பார்த்தீங்கன்னா புதன் வந்து எப்போ குருவோட சேர்றாரோ அப்ப இருந்து உங்களுக்கு நல்ல நேரம் ஆரம்பிச்சிருச்சு. கணவன் மனைவி உறவு பலப்படும், குழந்தைகளால் லாபம் கிடைக்கும், குழந்தைகளுக்கு லாபம் கிடைக்கும், மங்களத்தை எதிர்பார்க்கக்கூடிய பெண்களுக்கெல்லாம் சுப மங்கள யோகங்கள் கிடைக்கும், சுப செய்திகள் கிடைக்கும். குறிப்பாக சொல்ல போனா மனம் விரும்பிய மணாளன் கிடைப்பான், வீடு வண்டி வாகன யோக சேர்க்கைகள் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் நல்ல லாபத்தை அந்த காலகட்டங்களில் பெண்கள் சந்திப்பாங்க. அது கணவனுடைய ஒத்துழைப்பும் அந்த காலகட்டங்களில் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அதனால எல்லா யோகமும் உங்களுக்கு பிற்பகுதியில நல்ல பலன்களை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா தாய் வழி உறவுகளாலும் தந்தை வழி உறவுகளாலும் கணவர் வழி உறவுகளால் சிறு சிறு தொல்லைகள் ஏற்படும். தாய் வழி தந்தை வழி உறவுகளால் லாபங்கள் ஏற்படும். அந்த அளவுக்கு யோகங்கள் நிச்சயமா இருக்கு. இந்த Dhanusu ராசி என்பவர்களே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம்னு சொல்லி பார்க்குறப்ப முதல் சிவபெருமான வழிபாடு பண்ணுங்க. அடுத்து வந்து தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணுங்க. இது ஒரு நல்ல யோகத்தை உங்களுக்கு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு உண்டு. குறிப்பாக சொல்ல போனோம்னா சூரியனுடைய அனுக்கிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமா இருக்கனால சூரிய பகவானையும் வழிபாடு பண்ணுங்க. எல்லாம் உள்ள இறைவனுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு சிறந்த மாதமாக அமைய ஜோதிடரின் இனிய நல்வாழ்த்துக்கள்.